வணக்கம். இப்பொழுது கற்றாழை பாயாசம் எப்படி செய்வது என்று பார்ப்போம். முதலில் பாசிப்பருப்பை நன்கு சிவக்கும்படி வறுக்கவும். வறுத்த இந்த பாசிப்பருப்பை குக்கரில் போட்டு வேக வைக்கவும். ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு 2 டம்ளர் தண்ணி விகிதம் நாம் ஊற்ற வேண்டும். பின்பு வதக்கிய பாசிப்பருப்பை அத்தண்ணீரில் ஊற்ற வேண்டும். இப்பொழுது பாசிப்பருப்பு நன்றாக குக்கரில் வேகப் போகிறது. ஒரு நிமிஷம் இருங்க. இப்பொழுது பாசிப்பருப்பு நன்றாக வெந்துவிட்டது. வெந்த பாசிப்பருப்புடன் நாம் வெல்லம் சேர்த்து பாசிப்பருப்பு, ஏலக்காய், அரத்தை மற்றும் பால் இதோடன் சேர்த்து நன்றாக கலக்கவும். மற்றும் தேங்காய், துருவிய தேங்காவை எடுத்து நன்றாக எண்ணெயில் ஊற்றி வதக்க வேண்டும் ஒரு வாணலில். அந்த தேங்காய் நன்றாக சிவக்க வேண்டும். அதனுடன் நமக்கு தேவை என்றால் முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, பாதாம் பருப்பு சேர்த்து கொள்ளலாம். இங்கு நாம் முந்திரி பருப்பு சேர்த்துக் கொள்கிறோம். வதக்கியவுடன் அதையும் முன்னவே கலந்து வைத்திருந்த பாயாசத்துடன் சேர்ந்து கலக்கவும். இப்பொழுது இந்த கற்றாழை, இது கற்றாழை, இதனுடன் அப்பாசிப்பருப்பு கலவையும் சேர்த்து ஊற்றி நன்றாக கலக்க வேண்டும். அது நன்றா ஒரு ஈரப்பதமான ஒரு தன்மையை இருக்கிறது. இதோ உங்களுக்காக.
இப்பொழுது நமக்கு தேவையான கற்றாழை பாயாசம் தயாராகிவிட்டது. கற்றாழையை வேக வைக்க கூடாது. இது முக்கியமான குறிப்பு. ஏனென்றால் அதில் உள்ள தண்ணிச்சத்து எல்லாம் வீணாகி வெப்பமாகிவிடும். அதனால் கற்றாழையை பச்சையாகவே ஏற்கனவே நாம் செய்திருந்த பருப்பு பாயாசத்துடன் கலக்கிவிட்டால் அதுதான் கற்றாழை பாயாசம். இதோ உங்களுக்காக தயாராகிவிட்டது. நன்றி, வணக்கம்.